இன்றைய நிறைவு செய்தியாக அமெரிக்க இந்திய நட்பில் விரிசலா அப்படிங்கிற மாதிரியான தலைப்புகள்லாம் நிறைய கட்டுரைகள்லாம் இனி வர ஆரம்பிக்கும். அதை ஊதி பெரிதுபடுத்துவதற்கென்று ஒரு கூட்டம் இருக்கும், அதை சால்ஜாப்பு செய்வதற்கென்று ஒரு கூட்டம் இருக்கும், உண்மையை உண்மையாக சொல்வதற்கென்றும் ஒரு கூட்டம் இருக்கும். இப்போ நமக்கு வந்து ட்ரம்ப் வந்து 50% வரியை விதித்து விட்டார். சைனா கிட்ட காட்டாத கோபத்தை அவர் இந்தியா கிட்ட காட்டுறாரு. அப்போ அதற்கு பதிலடியாக இந்திய அரசு என்ன செய்ய போகிறது அப்படின்னு எதிர்பார்த்திருந்த நிலையில பாரத பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்கிருந்து வரக்கூடிய விவசாய பொருட்களை இறக்குமதி செய்வதை தடை செய்வோம், நம்ம பாரதியர்கள் இங்க உள்ளவங்களுக்கு நம்ம முன்னுரிமை கொடுப்போம், அங்க இருந்து வரக்கூடியதை நம்ம கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணிடுவோம் அப்படிங்கிறதுக்கான இந்தியாவின் பதிலடியாக இருக்கிறது. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஹிந்தியில சொல்லணும்னா ஸ்வதேசியா விதேசியா அப்படின்ற ஒரு போர்ல நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம். எப்பவுமே தெரியும் நம்ம பாரதிய ஜனதா கட்சி சுதேசி, அதாவது நம்மளுடைய திட்டங்களுடைய பேர்லாம் பார்த்தா ஆத்ம நிர்பர் பாரத்,
உள்நாட்டு உற்பத்தி.
உள்நாட்டு உற்பத்தியை தான் எடுத்துட்டு செல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு தொலைநோக்கு பார்வையில செயல்படக்கூடிய அரசு தான் இது. இப்ப முதல் அதிரடி நடவடிக்கையா இப்போ வந்த செய்தி என்னன்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட 8 போர் ரக விமானங்களை அமெரிக்காவிடமிருந்து வாங்க வேண்டியதாக இருந்தது. அதை இப்போ தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளது இந்தியா. அதுவே ஒரு பேரடியாக அமெரிக்காவுக்கு இருந்திருக்கு. இப்போ ஒரு ஒரு பிரேக்கிங் நியூஸாக வந்ததை நம்ம பார்த்தோம். நீங்க சொல்ற மாதிரி மோடி அவர்கள் என்ன சொல்றாங்க, எங்களுடைய நாட்டுடைய விவசாயிகளுக்கு தான் முதல் உரிமை, முன்னுரிமை அவர்களுக்கு தான் அப்படின்றத அவர் சொல்ற ரொம்ப தெளிவுபடுத்துறாரு. ஏன்னா அமெரிக்காவுடைய வைக்கக்கூடிய ஒரே கோரிக்கை நிர்பந்தம் அப்படின்னா, அமெரிக்கன் மார்க்கெட் இந்தியாவில விவசாயத்திலையும் பால், மில்க் அண்ட் டைரி ப்ராடக்ட்ஸ்லையும் அமெரிக்க தொழில் நிறுவனங்கள் உள்ளே வர வேண்டும், அதுக்கு அலோவ் பண்ண வேண்டும்ன்றத ஒரு ரொம்ப தெளிவாக அவர் சொல்றாரு ட்ரம்ப். அது முடியவே முடியாது, சாத்தியக்கூறே இல்லைன்றதை ரொம்ப இந்திய பாரதத்துடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாம் நாட்டோட தான் இருப்போம் அப்படின்ற அந்த மெசேஜ் அவர் கொடுத்துட்டாரு. ஆனா எப்பவும் போல நீங்க சொல்லக்கூடிய எதிர்கட்சிகள் அவங்களாம் ட்ரம்ப் சொல்லக்கூடிய வார்த்தையை எடுத்துக்கொள்கிறார்களே தவிர்த்து இத்தனை கோடி மக்கள் பிரதமராக ஏற்றுக்கொண்ட மோடி சொல்வதை அவங்க ஏத்துக்க மாட்டேன்றாங்க. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. குறிப்பா இன்னொரு விஷயம் அவர் என்ன சொல்றாருன்னா, ட்ரம்ப் நீங்க எல்லாம் பண்ணுங்க, இது டெட் எக்கானமி அப்படின்லாம் அவர் வந்து ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. நீங்க ரஷ்யாவோட கச்சா எண்ணெய் வாங்கலாம் நிறுத்தணும் அப்படிங்கும்போது ஒரு கரெக்டான ஒரு டைமிங்ல நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்திலேருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து, நீங்க இதெல்லாம் சொல்றீங்க, கச்சா எண்ணெயெல்லாம் நிறுத்த சொல்லி எங்களை வந்து அறிவுறுத்துறீங்க, கட்டாயப்படுத்துறீங்க, ஆனா நீங்க அமெரிக்காவே ரஷ்யா கிட்ட இருந்தா யுரேனியம் போன்ற ரசாயன பொருள்லாம் வாங்குறீங்க, அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வெளிப்படையான ஒரு அறிக்கையை வெளியில விட்டாங்க. அதை எடுத்தோன்னே அங்க இருக்கக்கூடிய நிருபர்கள் நேர போய் ட்ரம்ப் கிட்ட கேட்குறாங்க, சார் இந்த மாதிரி இந்தியா கிட்ட இருந்து ஒரு கண்டன அறிக்கை வந்திருக்கு, நீங்க ரஷ்யாவிலிருந்து யுரேனியம் ரசாயன பொருள்லாம் வாங்குறாங்க, இங்க ஒரு பக்கம் ஒரு சொல்றீங்க, இன்னொரு பக்கம் நீங்க வாங்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு என்ன சொல்லிருக்காரு பாருங்க, அமெரிக்காவுக்கு யுரேனியம் வாங்குவதே தெரியாது, எனக்கு தெரியாதுன்னு அவர் சொல்றாரு. எப்படி ஒரு அதிபர் சொல்றாரு, இதெல்லாம் ஏற்றுக்கூடிய விஷயமா இருக்குது. அப்போ அப்படி சொல்லக்கூடிய ஒரு அதிபர் சொல்லக்கூடியதை நம்மளுடைய எதிர்கட்சி தலைவர்கள்லாம் எதிர்கட்சிகள்லாம் அதை எடுத்துக்கொண்டு அதை வைத்து வியாபாரம் நடத்துகிறார்கள், அரசியல் வியாபாரம் நடத்துகிறார்கள். இன்னைக்கு அவங்க என்ன பண்ணணும், நம்மளுடைய நாட்டு வியாபாரிகள், நம்மளுடைய உழவர்கள் அவங்களோட துணை நிற்க வேண்டும். எப்படி அமெரிக்காவை எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு நம்முடைய பிரதமருக்கு வந்து கூட வலு சேர்க்க வேண்டும், அட்வைஸ் கொடுக்க வேண்டும். அதை விட்டு கிரிட்டிசைஸ் பண்றாங்க. இப்போ இந்த அமெரிக்கா டாரிஃப்னால பாத்தீங்கன்னா, இப்போ இன்னொரு ஒரு சர்வேல வந்த ரிப்போர்ட், ஏற்கனவே அமெரிக்காவுக்கு இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு படிக்க செல்லக்கூடிய மாணவர்களுடைய அந்த இன்வெஸ்ட்மெண்ட் கிட்டத்தட்ட 25% வந்து கம்மியாக விட்டது. ஏன்னா உள்நாட்டிலேயே இப்போ நல்ல எஜுகேஷன், ஐஐடி, ஐஐஎம் போல பல மாநிலத்துல வந்து நம்மளுடைய அரசு முனைப்பு எடுத்துக்கொண்டு பல இடத்துல தொடங்கியதுனால வந்து எதுக்கு நம்ம வெளிநாட்டுல போனோம், குறிப்பாக ஏன் அமெரிக்கா செல்ல வேண்டும்?
நல்ல எஜுகேஷன்.
அது இப்போ வரக்கூடிய காலகட்டத்துல இந்த மாதிரி வரி விதிப்பு வந்து ஜாஸ்தி வந்ததுன்னா இப்போ போக மாட்டாங்க. அப்ப இந்த டேலண்ட்ல இந்தியாக்குள்ளேயே இனிமே வளர ஆரம்பிக்கும்.
ஸோ இது சாதகமாக தான் அமையும் நீங்க சொல்றீங்க.
இது நிச்சயமாக இந்தியாவுக்கு வந்து சாதகமாக தான், ஒரு வலுவான நிலையில இந்தியா இருக்கிறதுன்றா நான் பாக்குறேன்.